எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ த்ரீ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொமோ த்ரீல என்னென்னலாம் நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக்கை போடியா, ஏன் ஏன் லைக்கை போட மாட்ற, தயவு செஞ்சு போடியா. சேனலுக்கு வரவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியா, லைக்கை போடு சப்ஸ்கிரைப் போடு, லைக்கை போடு சப்ஸ்கிரைப் போடு, லைக்கை போடு சப்ஸ்கிரைப் போடு. சரி, இனிமேல் மூணு மணி ப்ரோமோ எல்லாத்துக்கும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். மூணே காலில் இருந்து மூன்றரைக்குள்ள வருவேன். ஓகே, ஸோ அதனால மூணு மணிக்கு ப்ரோமோ வந்தவொடனே வரமாட்டேன் அப்படிங்கிறத நீங்க எக்ஸெப்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப தீவிரமா ஒரு ப்ரோமோ இருக்கு, பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, இந்த சீசன்ல அது இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா மேபி நான் வந்து மூணு மூணு அஞ்சு இல்லை மூணு பத்துக்கு வரேன். சரியா? Three fifteen to three thirty என்னோட லைவ் டைமிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி ப்ரொமோக்கும் அதே மாதிரி, த்ரூக்கும் அதே மாதிரி தான். பன்னெண்டு பதினஞ்சு, twelve ten to twelve fifteen அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை டுவெண்ட்டி டுவெல் தேர்ட்டிக்குள்ளே அதுக்குள்ளே வருவேன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ இதுல என்ன போகுது? கானா வினோத்தை டென்ஷன் ஏற்றிட்டாங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து நம்ம தலைவன் வந்து பாத்தீங்கன்னா ருத்ரதாண்டம் ஆடிட்டான். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து ஒருத்தர் வந்து தன்னை டைட்டில் வின்னராக மாசாக, இந்த எல்லா சீசன்லயும் ஒண்ணு வரும்லங்க, அர்ச்சனா வந்து கண்ணை காட்டி கண்ணுல லைட் எரிய வைப்பாங்க. அசீம் வந்து சீசன்ல இப்படி போய் நின்று கை கட்டிட்டு இப்படி பாப்பாரு. ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும். ஆரி வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ அந்த ஃப்ரேம் அந்த மாதிரி இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம் கொடுக்க தெரியல. அழுகிறப்ப வெளியே வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படி நின்று அழுக வேண்டியதானே, போர்கண்ட சிங்கம் அப்படின்ட்டு. ஆஹ் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணாம நீ உள்ள போய் பாயிண்ட் திவ்யா கட்டிலுக்குள்ள போய் படுத்துட்ட. அங்க யாரு இருப்பா? நான் கூட பாடி ஆயிட்டா நினைச்சேன் வெளியே இருந்து பார்க்கும்போது. பாடியா பீடி ஆயிடா? அப்ப பீடி வாய் பாடி ஆயிடுச்சா இல்ல பாடி வாய் பீடி ஆயிடுச்சா? இங்க பாரு, பீடி வாய் யாரும் இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூக்கு வந்துடாதீங்க ரசிகர்கள் யாரும். சரியா? நான் இன்னொரு ஒரு பிஆர் கிளாரிட்டி கொடுக்க வேண்டியிருக்குங்க. ஒரே ஒரு விஷயம், அந்த கிளாரிட்டி கொடுத்து நம்ம அப்புறமா டூ த்ரீக்குள்ள போயிருவோம். என்ன கிளாரிட்டினா, நிறைய பேர் வந்து சொல்றீங்க திவ்யாவுக்கு மட்டும் பிஆர் இருக்கு, மக்கள் சப்போர்ட் இல்லையான்னு சொல்லி அதை வந்து கதர்னீங்க. எனக்கு வந்து நான் சொல்றேன், திவ்யாவுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குங்க, இல்லைன்னு நான் சொல்லல. பட் மெஜாரிட்டி ஆஃப் பிஆர் வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கு இருக்கு. அதுக்கடுத்து பாருவுக்கு இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல, பாருவுக்கு வந்து நான் இருக்கு இல்லை அப்படிலாம் சொல்ல வரல. இருக்கு, பாருவுக்கு இருக்கு, கமுருதிற்கு இருக்கு, இங்க இருக்க எல்லாருக்குமே பிஆர் இருக்கு. சரியா? அதுவும் இந்த திவ்யா பிஆர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்லா நோட் பண்ணி தான் தெரியும், ஒரு ப்ரொமோ அவளுக்கு வந்துடக்கூடாது. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ டைட்டில் வின்னர் இவதான் இவதான் டைட்டில், ஆ ஏ இ இ சோசியல் மீடியா வந்து பாத்தீங்கன்னா கக்கூஸ் போற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணும்.
பாயிண்ட பேசுற பாயிண்ட் திவ்யா என்ன பண்றாங்க, அதெல்லாம் பண்றாங்க. பீகாருக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்து மக்கள் வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆகணும்ல. கண்டென்ட் ஓகே, இவன் வாய பீடா போட்டு துப்புன மாதிரி இருந்தா சவ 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 சவன்னு வாயை வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? கேவலமா இல்ல? ஒண்ணுமே பண்ணலையே. இன்னைக்கு பாருங்க ப்ரோ, திவ்யா சொம்பு எல்லாம் நைட் எப்படி தம்ப்நெயில் ரெடியா ரெடி ஆயிடுச்சா? நானும் பார்க்க ரெடியா இருக்கேன். Come on Tarun, you can do it. Okay, so இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ சத்தம் போடுறா. நம்ம பிரஜனோட மூஞ்சி பாத்தீங்களா இன்னைக்கு ப்ரோமோல? இவகிட்ட எவ்வளவு தூரம் சொன்னாலும் இந்த பீடி வந்து வாயை கொடுத்து மாட்டிக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்ப என்ன அந்த பீடிக்கு? இந்த பீடி என்னாலும் பேசும், வாடா போடான்னு தரக்குறையா பேசும், கேவலமா வந்து ஒருத்தனை மதிக்காது, கேடு கெட்டத்தனமா பேசும், பதினஞ்சு பார்வதி மாதிரி பிஹேவ் பண்ணும் இந்த பீடி வாயி. ஆனா இதுக்கு மரியாதை கொடுக்கணும், டெக்கோரம் மெயின்டைன் பண்ணும், டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கும். காரணம் பொழக்கிறான். சீ கருமம் நீ, அது என்னது டெக்கோரமா வாசல? சீ கருமங்கிறது டெக்கோரமா அப்படின்னு சொல்லி கானா வினோத்தை ஆட்டி தூம்சம் பண்றாரு. ஃபயர் விடுங்கடா, ஃபயர் விடுங்கடா, வினோத்துக்கு ஃபயர் விடுங்கடா. வேற லெவல் பண்ணிட்டானப்பா, வேற லெவல் பண்ணிட்டானப்பா, செம ஃபயர் அடிச்சு நகதிட்டார், அடிச்சு நகதிட்டார் வினோத். பின்னிட்டாப்ல. என்ன நீ கருமம் சீன்ற, உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு உபதேசமா அப்படின்னோடனே விக்ரம் உள்ள வந்துட்டான். விக்ரம் சம்மந்தம் இல்லாம உள்ள வந்து அவன் ஒரு ஃபயர் விடுறான். ஏய் நெகட்டிவா தான் நீங்க பேசுறது எனக்கு தெரியுது அப்படின்ட்டான். ஒன்னு பீடி வாய் கோவம் வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாம் அப்படி பேசணும், நான் அது என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. உங்களுக்கு அப்படி பேச நினைச்சா நீங்க பேசிக்கோங்க, நான் அப்படி பேச மாட்டேன், நான் பாயிண்டா தான் பேசுவேன், ஓகேங்களா? ஸோ பாயிண்டா நான் பேசும்போது உங்களுக்கு அது வலிக்குதுன்னா நீங்க வெளியே போயிடுங்க கமருதீன். ஓட போடனா பேசக்கூடாது, புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னு புரியுதா அப்படின்னு சொல்லி பேசினோடனே அப்படி டென்ஷன் ஆயிடுச்சு பாருக். நீ என்ன வேணாலும் பண்ணிக்காதே, நீ ஒன்னுல மதிப்ப அப்படின்ற மாதிரி மதுரைக்காரி அங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம். சோ திங்கு திங்கு விக்ரம், அங்கிட்டு மதுரைக்காரி, இங்கிட்டு கானா, மூணு பேரையும் படுக்க போட்டு பாடிய புணமாக்கிட்டாங்க. பக்கத்துல போய் பாடி போய் படுத்துருச்சு. சாச்சு விட்டாங்களே பாடி, பாடிய சாச்சு விட்டாங்களே. இன்னைக்கு அந்த படுத்த பாடி கிட்ட இன்னைக்கு ஒரு கண்டஸ்டன்ட் உள்ள இருந்து ஃபீல் பண்ண போறேன். அது நாங்க வந்து சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம். இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூல நீங்க வந்து வந்து பீடியுடன் ஒரு நாள். இன்னைக்கு கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா பீடியுடன் ஒரு நாள்.
நம்ம இவ்வளவு நாள வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை பீடி வாயி பீடி வாயின்றோமே, ஆனா இன்று முதல் பாடி வாயி பாடி வாயின்னு அழைக்கப்படும் பாடி ஆயிட்டாலே பிக் பாஸ் வீட்டுல ஒரு இளவு விழுந்துருச்சு. ஐயா கனி குரூப்ல பீடி ஜாயின்டா. பீடி வாய் வேணாம், பாடி வாய் இனிமேல். பாருவும் பீடி வாய் தான், ஆனா அது பீடி சுவைக்காதான். ஸ்மோக்கிங் ரூம் போயிட்டு கம்ம கூட இருக்கும். பார்வதி காஜு வாய், மூடு வாய் சொல்லாமா? இல்லாட்டி மூடு வாய், பெரிய வித்தியாசம் கிடையாது ப்ரோ. நோவா? நோ. என்ன நோ? உண்மையை தானே சொல்றேன். பாரு பாவமா. ஏய் ம் பாரு தவளை வாயா, ஃபீலிங்ஸ் வாய். இது எப்படி இருக்கு பாரு? ஃபீலிங்ஸ் வாய் வச்சிருக்காரு கிஷோர் வச்சிட்டான். சரிங்க, நம்ம யாராவது மாடரேட்டர்ஸ் ஜாயின் பண்ண விருப்பம் தெரிவிக்கலாம். எல்லாரும் உள்ள வரணும் நீங்க. ஓகே, ஏன்னா நம்ம மாடரேட்டர்ஸ் ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. தருண் நந்துமா மட்டும் தான் இருக்காங்க. திவ்யஸ்ரீ வந்து காலேஜ் தான். ஸோ அதனால அவங்க நைட் எபிசோட் மட்டும் தான் ஜாயின் பண்றாங்க. அதனால யாராவது ஒரு ஆள் இன்ட்ரெஸ்டா, ஒரு ஆள் போதும், எல்லா ப்ரோமோக்கும் வரணும், அவ்வளவுதான். சரியா? சாட்டர்டே சண்டே ரொம்ப ஆக்டிவா இருக்கணும். ஏன்னா சண்டே தருண் வந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுவான். சண்டே மட்டும் யாராவது ரொம்ப ஆக்டிவா ப்ளஸ் எல்லாருமே இருக்கணும். எல்லா ப்ரோமோலையும் வருவீங்களா? லைவ் வரும்போது வரணும். கரெக்டாக பிடிச்சி தேடி கொஞ்சம் ஆக்டிவா இருக்கீங்கன்னா யாராவது விருப்பம் தெரிவித்தால் நீங்கள் சொல்லலாம். ஒரு மாடரேட்டர் வந்து நான் கொடுக்குறேன். அட இல்லை இல்லை நான் வருவேன் ப்ரோ. ஓ சண்டே எங்கேயா நீ இருந்த தருண்? பார்வதி கேம் ஸ்பாயிலரா? சரி, இது எப்போ நடக்குது இந்த கண்டென்ட்? இந்த கண்டென்ட் எப்பப்பா நடக்குது? லஞ்ச் அப்போவா? அப்ப இனிமேல் தானா? அப்போ ஒரு ஆறு மணிக்கு இருக்குமா? திருவர்ஷா எல்லாரையும் வரீங்களாமா? நைட்டா? அடே சாப்பிட்றதுன்றாங்க, நைட்டுன்றாங்க, நீங்களே உங்களுக்குள்ள மாத்தி சொன்னீங்க, நான் என்ன பண்றது?
Still you are doing this season. செம்ம ப்ரோ. வேற என்ன பண்றது? விஜித் ஒன்னை தொட்டுட்டான்னா அதை முடிக்க விட மாட்டான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பாரு டைட்டில் வின்னர். இப்ப பாரு பாருவா. ஏய் பாருக்கு ஃபயர் விடுங்க. நான் பாரோட கேமுக்கு இப்பயும் நான் சொல்றேன், பாருவோட கேமுக்கு நான் ஃபயர் விடுவேன். பாருவோட காஜிக்கு நான் ஃபயர் விட முடியாது. பாருவோட காஜிக்கு நான் ஃபயர் விட முடியாது. வினோத்துக்கும் ஃபயர் விடுவேன். ஆனா வினோத்தோடைய கேடுபட்ட புத்திக்கு நான் ஃபயர் விட முடியாது. திவ்யாவுக்கு நான் ஃபயர் விடுவேன். ஏன்னா அவ பீடி வாய் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, அதனால நான் ஃபயர் விடுவேன். மத்தபடி ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு இல்ல, கீழே ஓட்டுரு அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கு வந்து சொல்லிக்கலாம். அது பீடி பிடிக்கிற ஸ்டைலே தனி அப்படின்ற மாதிரி. பாரு பெட்டர் தான் அரோரா. ஆமா ஆமா, காஜில அரோரா தான் நம்பர் ஒன். நம்பர் ஒன் காஜி அரோரா, நம்பர் டூ காஜி பார்வதி. ப்ரோ ப்ரொமோல நெக்லஸ் இல்லையா? ப்ரொமோல எங்க நெக்லஸ் இல்ல? சும்மா ஏதாவது தூக்கிட்டு வந்து கூடாது. வாங்க போவோம் சத்யா, வாங்க ரிவ்யூக்குள்ள போலாம். சத்யா நீங்க வேணா மாடரேட்டர் வரீங்களா? ஓ நீங்க என்ஜாய் பண்ணணும் ரிவ்யூல, அதனால மாடரேட்டர் வர மாட்டீங்க கரெக்டா? இல்ல திருவருசா போட்டுருவோமா? அப்பா வந்துட்டாப்பா டெகோரா. என்ன அண்ணோ கானா வினோத்னா மரியாதையா நீங்க பேச கத்துக்கோங்கண்ணா அப்படின்னு உடனே கானா வினோத் ஜி கருமா அப்படின்னு சொல்லி நீ சொல்றியே மூதேவி, நீ மட்டும் எப்படி பேசலாமா, நீ ஸ்ரீதேவியா அப்படின்ற. உங்ககிட்ட மரியாதை சுத்தமா இல்ல. அப்ப அந்த பேப்பர் ரவுடி விடுத்து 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 விட்டு விடுத்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேதுபதி பார்த்துக்கலாம். சேதுபதி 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 பார்த்துக்கலாம். சேதுபதி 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 நான் இங்கெல்லாம் பேச மாட்டேன். சேதுபதி இருக்காங்க ஃப்ரெண்டு. இங்க எதுக்கு பார்க்கணுன்ற? சேதுபதி இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை? சேது சேது சேதுபதி ஒரு வாரத்தை சொன்னா அவ்வளோதான் முடிச்சு விட்டுருவான். சேதுதான் நமக்கு முக்கியம். இங்கெல்லாம் எனக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுவானா? பேசாம சண்டே சாட்டர்டே சேது பார்த்து பார்ப்பேன். ஆ டீசென்சி ஒழுக்கம் கேள்விக்கோணும் எல்லாமே இருக்கு. அதான் உங்ககிட்ட எதுவும் இல்லையே. நீ இங்க வந்து என்ன எல்லாரும் ஒரு பீடை தான், நீ பெரிய பீடை, வேற என்ன பண்ணிட்டு பெருசா?
உங்ககிட்ட சில நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் நான் சொல்றத அந்த கேரக்டரா நீங்க பிரசன்ட் பண்றீங்க, அதனால தான். ஏய் நெய்டப்பா, அப்படி ஓரமா உட்கார். எனக்கு அந்த மாதிரி தோணுதுங்க. எனக்கு யாராவது சொல்றீங்களா? ஆ, எனக்கு அந்த மாதிரி தோணுது. திவ்யா பார்த்து நெகட்டிவா இருக்க. உங்களுக்கு யாருக்காவது தோணுதா? திவ்யா பார்த்து நெகட்டிவா இருக்க, எனக்கு நெகட்டிவா இருக்கு.
இந்த விஷயத்தை இங்க சொன்னதுனால
இந்த விஷயத்த இங்க சொன்னதுனால
இப்ப என்ன ஆயிடுச்சு?
இப்ப என்ன ஆயிடுச்சு? வந்துட்டாடா மதுரை கிளி வந்துட்டா திவ்யா.
உனக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது.
உனக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு பிரச்சனை இல்லைன்டா. விஜித் ப்ரோ நேத்து பேசுனது சூப்பர், பார்வதி ஓட விட்டா அப்படி சொல்றீங்க. நேற்று கூட நான் சொன்னேன் அப்படி பார்வதி ஓட விட்டான்ட்டு. மெர்வின், என் ரிவ்யூ தான் நீ பாக்குறியா? இல்ல பக்கத்துல ஏதாவது ரிவ்யூ பாத்துட்டு இருக்கியா? வேற வேணா ஓபன் பண்ணி. ஆ? உடனே பீடி போய் பாடி ஆயிடுச்சு. எப்படி? உடனே பீடி போய் பாடி ஆயிடுச்சு. இந்த பாடி எடுக்கிறதுக்கு யாராவது உள்ள போனீங்கன்னா பிக் பாஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். இருங்க ஒரே நிமிஷம். ஆ அண்ணே வேல்முருகன் அண்ணே, ஆ ஒரு பாடி விழுந்துச்சுண்ணே பிக் பாஸ்ல ப்ரோமோ த்ரீல. ஆமாண்ணே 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 ஆமா, ஒரு பாடி விழுந்துருச்சு. என்னன்னு பாருங்க கொஞ்சம். ஒரு திண்டுக்கல் பூட்டை ஒன்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா மொத்தமா போட்டுடலாம்ண்ணே. ஆமா ஆமா மொத்தமா போட்டுடலாம். சரி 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 சரிண்ணே, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க கொஞ்சம். ஆமாங்கண்ணே ஆமாண்ணே. வரீங்களா வரீங்களா? ஆ சரி சரிங்க. வேல்முருகன் அண்ணன் போன் பண்ணிட்டாப்ல. வேல்முருகன் அண்ணன் போன் பண்ணிட்டாப்ல. நேரா வேல்ஸ் பிலிம் சிட்டி கிளம்பி வாப்பான்ட்டார். நேரா வேல்ஸ் பிலிம் சிட்டி கிளம்பி வாப்பான்ட்டார். நான் இப்ப அங்க போறேன். பாய்.
இன்னும் நீங்க போலையா? போங்கடா, உட்கார்ந்துட்டு இருக்கேன்.